அனைவருக்கும் வணக்கம். முந்தானத்து ஒரு செய்தி ஒன்று பார்த்தேங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஸ்கூலுக்கு வேன் டிரைவராக போயிருக்காரு. அவர் என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளக்கோயில் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் அவர் வசித்து வராரு. அவர் ஊருக்கும் அருகாமையில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலமாக அந்த பள்ளிக்கூடத்தில் அவர் வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. வேன் டிரைவராக அந்த ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காரு. முந்தானத்து வந்து ஸ்கூல் விட்டு பசங்களை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வேனில் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிருக்காரு. அழைச்சிட்டு போயிட்டு வண்டி டிரைவிங் பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள அவருக்கு வந்து திடீர்னு வந்து மாரடைப்பு வந்துருச்சு. அவருக்கா தெரிஞ்சிருச்சு நமக்கு வந்து மாரடைப்பு வந்துருச்சு, ஆனால் எப்படியாவது இந்த குழந்தைங்களை காப்பாற்றணும், எங்கேயும் போயிட்டு வேனை வந்து விட்டுறக்கூடாது, பிள்ளைங்களுக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது அவர் உள் மனசுக்கு நல்லா தெரிஞ்சு எப்படியோ தன்னுடைய உயிர் போகுது அப்படின்னு தெரிஞ்சு கூட அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவரை பற்றி கவலைப்படாமல் எப்படியாவது இந்த பள்ளி குழந்தைங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக வண்டியை கொண்டு நிறுத்தி பிள்ளைங்களை காப்பாற்றிட்டாரு. வண்டியை கொண்டு நிறுத்தின இடத்துலயே அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சபடியே அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருச்சு. அவர் உயிர் பிரிஞ்சதுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கும். இந்த 25 குழந்தைங்களையும் காப்பாற்றின அந்த நல்ல உள்ள படைச்ச அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். அவருடைய குடும்பத்துக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லுவோங்க. இந்த செய்தியை வந்து நியூஸ் 18 அதில் வந்து போட்டிருக்காங்க. இதை நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து அவருடைய பார்வைக்கு போயிருக்கு. பார்த்த உடனே 25 குழந்தைங்களையும் காப்பாற்றின இவருடைய நல்ல உள்ளத்தை வந்து பாராட்டி வாழ்த்து சொன்னார். அவருடைய இறப்புக்கு வந்து இரங்கலும் தெரிவிச்சிருக்காரு நம்ம தமிழக முதலமைச்சர். செய்தியை பார்த்து இரங்கல் தெரிவித்த நம்ம தமிழக முதலமைச்சர் அன்னைக்கு நம்ம குழந்தை ஸ்ரீமதி இருக்கா பார்த்தீங்களா, அவளும் பள்ளிக்கு படிக்க போன ஒரு குழந்தை தான். அவளுடைய உயிர் பரிதாபமாக பறிக்கப்பட்டாங்க. அந்த நியூஸ் வந்து உலகம் ஃபுல்லாக பரவச்சு, எல்லாருக்கும் தெரியும், நாடு விட்டு நாடு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நம்ம தமிழக முதலமைச்சர் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருப்பாரா சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நேரில் போய் சொல்லியும் கூட ஸ்ரீமதி வழக்குக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல உத்தரவு போட்டிருப்பாரா? படிக்க போன ஒரு குழந்தைக்கு இப்படிலாம் அநீதி நடந்திருக்கே, அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருப்பாரா? கண்டும் காணாம இந்த 2 வருஷ காலமா மௌனமே காத்துக்கிட்டு இருக்காரு. 13ஆம் தேதியிலிருந்து எல்லா இடத்துக்குமே நியூஸு போச்சு, எல்லாரும் பார்த்தாங்க. எல்லா இடத்துல இருந்தும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. பிள்ளையோட அந்த மறைவை யாராலையும் கடந்து போக முடியல. அதுவும் இந்த மண்ணில் விதைச்ச அன்னைக்கு வந்து இந்த 104 தடை போடாமல் இருந்தால் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து சேர்ந்துருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழக முதலமைச்சர் ஒரு இரங்கலும் தெரிவிக்கல. இந்த செய்தியை பார்த்தாரா பார்க்கலையா, இல்லை கடந்து போனாரா அப்படிங்கிறதும் தெரியலங்க.
கண்டிப்பா நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சும் நமக்கு ஏன் அப்படின்ற மாதிரி கண்டுக்காம போயிட்டாரு. அதுதான் ஏன்னே புரிய மாட்டேங்குதுங்க. இவ்வளோ நாளும் மௌனம் காத்துட்டு இருக்கிறதும் யானே புரிய மாட்டேங்குது. என் பிள்ளையும் இந்த மண்ணில் தானே பிறந்திருக்கு, இல்லை இந்த சம்பவம் வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல நடந்ததா இவர் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? நம்ம இடத்துல நம்ம மண்ணில் நடந்திருக்கு, இவர் தான் அதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்று என் பிள்ளைக்கான நீதிக்கு ஒரு வழிவகை பண்ணணும். ஆனால் மௌனத்தை மட்டுமே சாதிச்சுட்டு இருக்கிறாருங்க. கண்டிப்பாக ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா ஐயா கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் தான் வந்து 15ஆம் தேதியே இங்கே வந்தார். வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இப்போ அவரு போயிட்டு முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருப்பாரு தானே. இல்லை எத்தனையோ பேர் அவங்க கட்சியில இருக்கிறவங்க கூட எல்லாரும் ஃபோன் அடிச்சிருப்பாங்க. இல்லை கள்ளக்குறிச்சி எம்எல்ஏவோ இல்லை எம்பியோ எல்லாரும் போயிட்டு சொல்லியிருப்பாங்க தானே, இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்கல்ல. நியூஸை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அவங்க கட்சியில இருக்கிறவங்க எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லியும் மௌனத்தை மட்டுமே காத்துக்கிட்டு இருக்காரு. நம்மளும் போயிட்டு நேரில் சொன்னோம். நேரில் சொல்லக்குள்ள பாப்பா கேஸ்க்கு மட்டும் இல்லை, எத்தனையோ அப்பாவிகளை வந்து தண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை வந்து ஐயாரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இந்த அப்பாவி பிள்ளைகளோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க ஐயா. என்னுடைய குழந்தை தான் படுபாவிகள் இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க, பிள்ளைக்கு ஸ்ரீமதிக்கு நீதி வேணும் அப்படின்னு வாய் கோஷத்தோட போன எத்தனையோ நல்லவங்கள படிச்ச அந்த அப்பாவி பிள்ளைகளோட வாழ்க்கையெல்லாம் நினைச்சு பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லி தாங்க முறையிட்டோம். ஆனா கண்டுக்காமையே இருந்துகிட்டு இருக்காருங்க. அந்த வேன் டிரைவரோட பேர் பார்த்தீங்கன்னா சேமலை அப்பன். அவருடைய வயசு வந்து 49 தான். அவர் வந்து தன்னுடைய உயிர் போகல கூட மற்றவங்களை பத்தி யோசிச்சாரு, அந்த குழந்தைகளை பத்தி யோசிச்சாரு. ஐயோ ஒவ்வொரு குழந்தைக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய பெற்றவங்க எவ்வளோ துடி துடிப்பாங்க, எப்படியாவது அந்த குழந்தைய நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு அவரை நினச்சி அந்த குழந்தைங்களெல்லாம் காப்பாத்தினாருங்க. ஆனால் நம்ம கேஸ்லையும் வேன் டிரைவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தான் பாருங்க. அவன் பேர் வந்து சுரேஷோ ரமேஷே தான். அவன் பேர் கூட நமக்கு ஞாபகத்தில் இல்லை. இந்த மாதிரி சக்தியும் ரவிக்குமாரும் ஓட்டிக்கிட்டே போனாங்க. பாதி வழியில போய் இவன் மாத்தினானான். மாற்றி கொண்டு பிள்ளைய ஆஸ்பத்திரியில சேர்த்ததா போய் சொல்லியிருப்பான். அதாவது அவனுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உண்மை நல்லாவே தெரியும். ஆனா அவன் உண்மையை சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஒரு அநீதிக்கு துணை போகக்கூடாதுங்க. அவன் தான் ஒரு நல்ல மனுஷனை இருக்கிறதுக்கு தகுதி. அவன் நல்லாவே வந்து பிள்ளைய என்ன பண்ணுனாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவன் வந்து அந்த அநீதிக்கு துணை போறான் பாத்தீங்களா? இந்த கிருத்திகா சொல்லுவா, இந்த மாதிரி பிள்ளை போட்டிருந்த பொருள் பூரா அவ கையில தான் கழட்டி வச்சிருந்தா அப்படின்னும், அவளால் வந்து அந்த கொலுசை கழட்டவே முடியாத, அவ பல்லாலே கழட்டினாலாம். அப்படி பல்லால கழட்டப்பட்ட அத்தனை பொருளும் அவளால் தூக்கிக்கிட்டு கையில சுமந்துக்கிட்டு வச்சிருக்க முடியலையாம். அவ்வளோ வெயிட்டும் அவ்வளோ பாரமா இருந்ததா என்னன்னு தெரியல. உடனே என்ன பண்ணிவிட்டா, அந்த டிரைவர் கையில கொடுத்துருக்குறா. அந்த டிரைவர் வந்து என்ன பண்ணணுங்க, ஒன்று கிருத்திகாவோ இல்லை டிரைவரோ இந்த கேஸை யார் பார்க்குறாங்களோ அந்த போலீஸுக்கிட்ட சின்ன சேலம் காவல் நிலையத்திட்ட கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுக்காம அந்த நாய் வந்து 4 நாள் தன்னுடைய வண்டி பொட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு சுத்துனதா ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த 4 நாளும் வண்டி பொட்டிக்குள்ளேயே வச்சுக்கிட்டே சுத்தினானா. என்னைக்கு கலவரம் நடக்குதோ அன்னைக்கு தான் அவன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த பள்ளிக்கூடத்துல நடுவுல வண்டியை விட்டானான். அந்த வண்டி கலவரத்துல எரிஞ்சு போயிடுச்சான். எரிஞ்சு போன உடனே தான் அவனுக்கு அப்படியே பதறுதான், ஐயோ நம்ம ஸ்ரீமதியோட பொருளை பூரா வண்டி பொட்டியில வச்சிருந்தோமே எரிஞ்சிருச்சே அப்படின்னு அவன் வண்டியை பத்தி கூட கவலைப்படலையாங்க. நம்ம புள்ள போட்டிருந்த பொருளெல்லாம் எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற கவலை தான் அவனுக்கு அவ்வளோ பெருசா இருந்ததான். ஏன்னா அவன் உண்மைக்கும் நேர்மைக்கும் உண்மையா இருக்கிறான் பாருங்க. அதனால அவன் மனசு அப்பதான் குத்துச்சான். அப்போ காவல்துறை போயிட்டு உடனே என்ன பண்ணுதான், சரி ஸ்ரீமதி பொருளெல்லாம் அந்த வண்டியில இருந்ததா இவன் சொல்றானே, நம்ம எப்படியாவது தேடி பார்ப்போம்னு சல்லடெல்லாம் போட்டு சலிச்சேன் கிடைக்கலன்னு எப்படிலாம் கதை எழுத முடியுமோ அந்த அளவுக்கு அந்த சார்ஜ் ஷீட்ல கதையை எழுதி வச்சிருக்காங்கங்க. போலீஸு கூட பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி 13ஆம் தேதி வந்து பிரேத அறையில பாப்பா இருக்கக்குள்ளதான் போயிட்டு அவ பாக்கிட்டு அவ ட்ரெஸ் எல்லாத்தையும் செக் பண்ணுனாங்களாம். அப்பதான் வந்து ஒரு லெட்ரு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செக் பண்ணுன அந்த போலீஸ்காரங்க புள்ள போட்டிருந்த பொருளெல்லாம் யாருடா வச்சிருந்தீங்க, எங்க கையில கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும் தானே. ஆனா கேட்கலங்க. இப்படி இந்த தடயங்களை மறைக்கிறதுக்கும் உண்மைகளை மறைக்கிறதுக்கும் எப்படிலாம் ரவுண்டு போடுறாங்க, எப்படிலாம் கதையை கொண்டுகிட்டு வர்றாங்க அப்படின்னு பாருங்களேன். அந்த சேமலையப்பன் அந்த டிரைவரு தன்னுடைய உயிர் போகக்குள்ள கூட அந்த குழந்தைங்களை நினைச்சு பார்த்தாரு. ஆனா இந்த டிரைவரு என்ன பண்றாரு பாத்தீங்களா, என் அமுட்டு புள்ள போட்டிருந்த ஒரு பொருளுல ஏதாவது கொடுத்துட்டா தடயம் கிடைச்சிரும் அப்படின்னு அவனு எப்படி எப்படிலாம் நாடகத்தை நடத்தி வண்டிக்குள்ளார வச்சிருந்தோம் எரிஞ்சிருச்சு அப்படின்னு கதை கட்டுறானுவோ பாருங்களேன். இப்படிலாம் அந்த தடயத்தை அழைக்கிறதுக்கு அவனு என்னென்ன வேலை பண்ணணுமோ அத்தனை வேலைகளையும் செஞ்சுட்டு தடயத்தையும் அழைச்சிட்டு, ஆனா இன்னைக்கு அப்பாவி பிள்ளைகளை பழி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த போலீஸ்காரங்க. என் தங்கம் நீதிக்கு தான் நம்ம தமிழக முதலமைச்சர் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இந்த அப்பாவி பிள்ளைகளுக்காவது ஏதாவது ஒரு வழிவகை பண்ண மாட்டாரா? திமுகவில் ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க ஐயா, இந்த மாதிரி அப்பாவி பிள்ளைகளை இந்த மாதிரி பாடாப்படுத்துறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா நின்றுகிட்டு இருக்கு, அவங்களுக்காவது ஒரு வழிவகை செஞ்சு அந்த பிள்ளைங்களை காப்பாத்த சொல்லி சொல்லுங்க ஐயா.